ரீசெண்டாக தான் டபிள்யூடபிள்யூட லெஜெண்டான பிரேவியாட் இறந்து போனார். ஒரு ஆறு மாசமா பிரேவியாட் உடல்நல குறைவு காரணமாக டபிள்யூடபிள்யூக்கு வராமல் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூக்கு பிரேவியாட் கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் ஆவார் அப்படின்னு நியூஸ் எல்லாம் வந்துச்சு. ரசிகர்களும் அவங்களோட ஃபேவரட் ரெஸ்லரான பிரேவியாட்டை திரும்ப பார்க்கலான்னு காத்து கிடந்தாங்க. அப்போ தான் wwe ரொம்பவே சோகமான அந்த ஒரு நியூஸை அறிவிச்சாங்க. வெறும் முப்பத்தாறு வயசுல பிரேவியாட் பரிதாபமான முறையில் மாரடைப்பு வந்து இறந்து போனார். இறந்து போகிறதுக்கு முன்னாடி பிரேவியாட் கடைசியாக சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணின வீடியோ இதுதான்.
I hope everyone out there that's hearing this, I, I hope you take this from me. Be good to the ones you love. Always remind them about that and how much they mean to you, because nothing is forever. Thank you for everything, guys.
இந்த வீடியோவில் பிரேவியாட் நத்திங் is for ever, அதாவது எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். பிரேவியாட் இறந்ததுக்கும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வயட் ஃபேமிலியோட இன்னொரு மெம்பரான லூக் ஹார்பர் இறந்து போனார். டபிள்யூடபிள்யூலேருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா லூக் ஹார்பர் ஏழு எட்டு மாசத்துக்கு ரெசில் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா இவர் ஏஇடபிள்யூல போய் டெபியூட் ஆனார். ஏஇடபிள்யூல ரொம்பவே சூப்பரான கிமிக்கப் பண்ணி ரெசில் பண்ணிட்டு இருந்த டைம்ல அவருக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. இன்ஜுரியை ஹீல் பண்றதுக்காக ஏஇடபிள்யூல இருந்து கொஞ்ச நாள் வெளியே போயிருந்தாரு. வெளியே போயிருந்த அந்த டைம்ல தான் நுரையீரல் சம்பந்தமான ஒரு கொடூரமான நோய் காரணமா லூக் ஹார்பரும் திடீர்னு ரொம்பவே சடனா எதிர்பாராத விதமா இறந்து போனாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருக்காக ஏஇடபிள்யூல ஒரு ட்ரிபியூட் ஷோ நடத்தினாங்க. அதுல லூக் ஹார்பரோட பையனும் அவரோட ஒய்ஃபும் கூட வந்திருப்பாங்க. அவரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா சோசியல் மீடியால லூக் ஹார்பர் கடைசியா அவங்க கிட்ட பேசினதை ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த மெசேஜை படிக்கும் போதே லூக் ஹார்பர் அவரோட மனைவியையும் குழந்தையையும் எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த ஒரு மெசேஜ்ல தெளிவா தெரியுது. டபிள்யூடபிள்யூல முன்னாடி ஷாட் கேஸ்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர் இருந்தாரு. இவருக்கு அவ்வளவு கிரேட்டான wwe career கிடையாது. டபிள்யூடபிள்யூல வேணும்னா இவர் ஒரு கிரேட்டான ரெஸ்லராவோ கிரேட்டான கரியரையோ வச்சிருக்கல. ஆனா ரியல் லைஃப்ல இவர் ரொம்பவே கிரேட்டான ஒரு லெஜெண்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருந்தாரு. சாட் கேஸ்பர்ஸும் அவரோட பையனும் அவங்க ஊர்ல பீச்ல போய் குளிச்சிட்டு இருந்த டைம்ல திடீர்னு ஏற்பட்ட ஒரு அலையில அவரோட பையன் சிக்கிக்கிட்டாரு. அந்த டைம்ல ரெஸ்கியூ டீம் இவங்களை காப்பாத்த வந்த டைம்ல சாட் கேஸ்பர்ஸ் என் பையனை ஃபர்ஸ்ட் காப்பாத்துங்க அப்படின்னு பையனை ரெஸ்கியூ டீம் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரு தண்ணிக்கடியில காணாம போயிட்டாரு. அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு சாட் காஸ்பர்ஸோட இறந்து போன உடல் தான் கரை ஒதுங்கிச்சு. ரியல் லைஃப்ல தன்னோட மகனுக்காக தன்னோட உயிரையை கொடுத்து சாட் காஸ்பர்ஸ் ஒரு கிரேட்டஸ்ட் லெஜெண்டா மாறி இருக்காரு.
அடுத்த ரெஸ்லரை பார்க்குறதுக்கு முன்னால் நண்பா குயிக்காக ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி பார்த்துடலாம். நார்மலான ஷேவிங் பிளேடை வச்சு சேவ் பண்ணும்போது ஈஸியாக வெட்டு காயங்களும் சேவ் பண்ணதுக்கு அப்புறமா அதிகமாக எரிச்சலும் ஏற்படும். இந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்காக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது தான் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் ஷேவிங் மிஷின். இதில் இருக்கிற three sets of six blades மோட்டாரை வச்சு எந்த ஒரு காயமும் எரிச்சலும் இல்லாமல் வேற லெவலில் சேவ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் four hundred milli ampere polymer battery கொடுத்துருக்காங்க.
சி டைப் சார்ஜிங் கேபிளை யூஸ் பண்ணி இதை ஒன் டைம் சார்ஜ் பண்ணுனா more than one and half ஹவர்ஸுக்கு stop ஆகாமல் இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சார்ஜிங் கேபிளும் கிளீனிங் ப்ரஷும் இதில் கொடுத்துருவாங்க. ஆனால் இது எல்லாத்தை விட முக்கியமாக இதில் P X seven water proof rating இருக்கு. இதை அப்படியே தூக்கி தண்ணியில் போட்டு அலசி கிளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த ப்ராடக்டோட original price nine ninety nine rupees. ஆனால் நம்ம wrestling commentary சேனலோட லிங்க் மூலமாக போய் இதை பர்ச்சேஸ் பண்ணினீங்கன்னா இதை உங்களால் ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃபரில் வாங்கிக்க முடியும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனான ஒரு வெப்சைட் தான். இதில் ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது, ஒன்லி கேஷ் ஆன் டெலிவரி தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆர்டரை போட்டுட்டு ப்ராடக்ட் கையில் கிடைச்ச அப்புறமா நீங்கள் பே பண்ணுனா போதும். ப்ராடக்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
டபிள்யூடபிள்யூல டூ தௌசண்ட் டென்ஸில் ஆஷ்லி அப்படிங்கிற ஒரு டிவா ரெஸ்லர் இருந்தாங்க. நிறைய உமன் ரெஸ்லர்ஸை மாதிரி இவங்க ரொம்ப ஈஸியாக டபிள்யூடபிள்யூக்குள்ளே வரல, ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வின்ஸ் மெக்மேனும் டபிள்யூடபிள்யூயும் ரொம்பவே முட்டாள்தனமான நிறைய போட்டிகளெல்லாம் நடத்தி உமன்ஸ் ரெஸ்லர்ஸ் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி தான் ஆஷ்லியையும் கஷ்டப்படுத்தி இருந்தாங்க. ஒரு மூணு வருஷம் டபிள்யூடபிள்யூல சக்ஸஸ்ஃபுல்லாக ரெசில் பண்ணதுக்கு அப்புறமா தன்னோட குழந்தைய பார்க்கறதுக்காக இவங்க மொத்தமாக ரெஸ்லிங்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி அதுக்கப்புறமா ஒரு விஜேவா கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல ஒரு நாள் ஆஷ்லி அவங்களோட சோசியல் மீடியா போஸ்ட்ல அவங்களோட ஃபேன்ஸோட பல மெயில்ஸுக்கு ரீப்ளை பண்ணதா ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. அதுதான் அவங்க கடைசியா போட்ட போஸ்ட். அதுக்கு அடுத்த நாள் ஆஷ்லி அவங்களோட வீட்டுல இறந்து கிடந்தாங்க. இவங்களோட இறப்புக்கான காரணம் தற்கொலை அப்படின்னு அதுக்கப்புறமா அவங்களோட கேஸ்ல வெளிவந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஹல்க் ஹோகனுக்கு ஈக்குவலா டபிள்யூ டபிள்யூல இருந்த ஒரு மிகப்பெரிய ரெஸ்லர் தான் ராண்டி சாவேஜ். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு இந்த டைம்ல வின்ஸ் மெக்மேன் ராண்டி சாவேஜா ஃபுல் டைம் காமெண்டேட்டரா அவரு கூட உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா மாச்சோமேன் ராண்டி சாவேஜுக்கு இன்னும் நிறைய நாள் ரெசில் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை இருந்துச்சு. அதனால மாச்சோமேன் ராண்டி சாவேஜ் டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே போய் டபிள்யூ டபிள்யூட போட்டி கம்பெனியான டபிள்யூ சி டபிள்யூல கொஞ்ச நாள் ரெசில் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து போய் டிஎன்ஏ மாதிரியான இண்டிபெண்டன்ட் கம்பெனிஸ்லயும் ரெசில் பண்ணாரு இவர். அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகவே இல்லை. ஆனா அந்த டைம்ல டபிள்யூ டபிள்யூட உருவ பொம்மைகளுக்கெல்லாம் இவர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருந்ததுனால இவர் திரும்ப டபிள்யூ டபிள்யூக்கு வருவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா எதிர்பாராத விதமா ஒரு நாள் மாச்சோமேன் ராண்டி சாவேஜ் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது டிரைவிங்ல இருக்கும்போதே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவரோட வெஹிக்கிள் மரத்துல போய் மோதி அவர் பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல இறந்திருப்பாரு. அந்த டைம்ல அவர் கூட இருந்த அவரோட பார்ட்னர் சின்ன காயங்களோட தப்பிச்சிருந்தாங்க. லேட்டரா இவரோட மரணத்துக்கான காரணம் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு போலீஸோட ரிப்போர்ட்ஸ்ல வந்திருந்துச்சு. டபிள்யூ டபிள்யூட ஆட்டிடியூட் ஈரால டிஎக்ஸ் டீமோட மெம்பராகவும் மிக பாப்புலரான உமன் ரெஸ்லராகவும் இருந்தவங்க தான் சைனா. சைனா அப்படிங்கிற இந்த உமன் ரெஸ்லரை தெரியாத டபிள்யூ டபிள்யூட ரசிகர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்களோட வாழ்க்கை பயங்கரமா மாறிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க அதுக்கப்புறமா இவங்க போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனது மட்டும் இல்லாம அடல்ட் பிலிம்ஸ்லயும் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இவங்க அவங்களோட லைஃபை பழைய மாதிரி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா மெடிடேஷன்லாம் பண்ணி அதுக்கப்புறமா ஓரளவுக்கு இவங்க லைஃபை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமாவும் இவங்களால பெயின் கில்லர்ஸ், ட்ரக்ஸ் இதெல்லாம் எடுக்கிறத நிப்பாட்ட முடியல. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷத்துல சைனா அதிகமா ட்ரக்ஸை ஓவர் டோஸ் எடுத்து அதுக்கப்புறமா இறந்து போயிட்டாங்க.
கடைசியாக இவங்க போட்ட வீடியோவில் love you all, have a good day அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேன்ஸுக்கு க்ரீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ இவங்களை ஹால் ஆஃப் ஃபேமில் இன்டெக்ட் பண்ணி ட்ரிபிள் ஹெச் அதுக்கப்புறமா டிஎக்ஸ் மெம்பர்ஸ் எல்லாரும் சைனாவை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. டபிள்யூ டபிள்யூல நடந்ததுலேயே ரசிகர்களை அதிகமாக பாதித்த ஒரு மரணம் தான் லட்டினோ ஹீட் எடி கொராரோட மரணம். எடி கொராரோ இறக்குறதுக்கு முன்னாடி அவரோட நெஃப்யூவான சாவோ கொராரோ கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃப்ளை ஏரோப்ளைனில் டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்லேயே அவருக்கு மயக்கம் வந்ததுனால ஹோட்டல் ரூமுக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா எடி கொராரோ சாவோ கொராரோ கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்ப சாவோ கொராரோ கால் பண்ண டைம்ல இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எடி கொராரோ அவரோட ஒய்ஃபான விக்கி கொராரோ கிட்ட கொஞ்ச நேரம் பேசியிருக்காரு. அந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒய்ஃபான விக்கி கொராரோவை ரொம்பவே நேசிக்கிறதா சொல்லியிருப்பாரு. ஆனால் அப்போ அவங்களுக்கு அதுதான் எடி கொராரோ அவங்க கிட்ட கடைசியா பேச போறது அப்படிங்கிறது தெரியாது. அதுல இருந்து ஒரு சில மணி நேரங்கள்ல எடி கொராரோ ஹோட்டல் ரூம்லயே சுயநினைவை இழந்து அதுக்கப்புறமா இறந்தும் போயிட்டாரு. இவரோட மரணத்துக்கான காரணமும் ஹார்ட் அட்டாக் தான். எடி கொராரோட உயிர் நண்பனான கிறிஸ்பன் ஒயிட்டுக்கு நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிறிஸ்பன் ஒயிட் அவர் இறந்தது மட்டும் இல்லாமல் அவரோட மனைவியையும் குழந்தையும் கொன்னுட்டு அதுக்கப்புறமா அவரும் சூசைட் பண்ணிட்டு இறந்து போனதா சொல்லுவாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஓரளவு தெரியாம தான் இருந்துட்டு இருக்குது. கிறிஸ்பன் ஒயிட் பார்த்தீங்கன்னா இறக்குறதுக்கு முன்னாடி இவரும் சாவோ கொராரோ கிட்ட தான் பேசியிருக்கிறாரு. சாவோ கொராரோவுக்கு கால் பண்ணி பேசின Chris Benoit I love you man சொல்லியிருக்காரு. கிறிஸ்பன் ஒயிட் பதிலுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சாவோ கொராரோ பதிலுக்கு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பதில் அளிச்சிருக்காரு. ஆனா சாவோ கொராரோவுக்கு கிறிஸ்பன் ஒயிட்டோட வாய்ஸ்ல கொஞ்சம் டவுட்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தன்னோட பிசிக்கல் அட்ரஸ் அதுக்கப்புறமா ஒரு சில நார்மல் மெசேஜஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா கிறிஸ் பெனாய்ட் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாம போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவரோட வீட்டில் போலீஸ் செக் பண்ண டைம்ல வீட்டில் அவர் மட்டும் இல்லாம அவரோட மனைவி குழந்தைகள் எல்லாரும் இறந்து இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷத்துல W W E over the edge அப்படிங்கிற ஒரு பேப்பர் வியூவை கேன்சர் சிட்டில நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பேப்பர் வியூவில் மறைந்து போன ரெஸ்லரான ஓவன் ஹார்ட்டும் ரெஸ்ல் பண்ணாரு. அன்னைக்கு ஓவன் ஹார்ட் எப்பவும் போல அவரோட சூப்பர்மேன் என்ட்ரன்ஸை கொடுத்தாரு. அந்த டைம்ல எல்லாம் ஓவன் ஹார்ட் ஒரு ப்ளூ கலர்ல பிளேசர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எழுபது அடி உயரத்துல சீலிங்ல இருந்து கீழே ரோப் மூலமா சூப்பர்மேன் மாதிரி இறங்கி வருவாரு. ஆனா அன்னைக்கு அவர் பண்ணின ஸ்டண்டில் மால் ஃபங்க்ஷன் ஏற்பட்டதுனால எழுபது அடி உயரத்துல இருந்து பரிதாபமான முறையில கீழே விழுந்து ஓவன் ஹார்ட் இறந்து போனாரு. ஓவன் ஹார்ட் கீழே விழுந்ததை அன்னைக்கு லைவா பார்க்க போன ஆடியன்ஸ் மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர டிவியில பார்த்துட்டு இருந்தவங்க அதை பார்க்கல. காரணம், அப்போ டபிள்யூ டபிள்யூ இ ஒரு ப்ரோமோவை ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரோமோல ஓவன் ஹார்ட் இதை தான் பேசியிருப்பாரு. நிறைய பேர் ஓவன் ஹார்ட்டோட கடைசி வார்த்தைகள் இதுதான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதுதான் கிடையாது. ஓவன் ஹார்ட் எழுபது அடி உயரத்துல இருந்து விழுந்துட்டு இருக்கும்போது லுக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டே விழுந்திருக்காரு. அதாவது கீழே நின்று ரெஃப்ரியை பார்த்து தள்ளிப்போ லுக் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எழுபது அடி உயரத்துல இருந்து விழுந்துட்டு இருக்கும்போது தன்னால வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஓவன் ஹார்ட் அப்பவும் நினைச்சாரு. இதை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூட ஒரு பழைய அஃபிஷியல் ஆன்லைனில் ஷேர் பண்ணி பயங்கரமாக அளவும் செஞ்சிருந்தாரு.
அடுத்த ரெஸ்லரை பார்க்குறதுக்கு முன்னால் நண்பா குயிக்காக ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி பார்த்துடலாம். நார்மலான ஷேவிங் பிளேடை வச்சு ஷேவ் பண்ணும்போது ஈஸியாக வெட்டு காயங்களும் சேவ் பண்ணதுக்கு அப்புறமா அதிகமாக எரிச்சலும் ஏற்படும். இந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுறதுக்காக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது தான் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் ஷேவிங் மிஷின். இதில் இருக்கிற three sets of six blades மோட்டாரை வச்சு எந்த ஒரு காயமும் எரிச்சலும் இல்லாமல் வேற லெவலில் சேவ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் four hundred milli ampere polymer battery கொடுத்துருக்காங்க. சி டைப் சார்ஜிங் கேபிளை யூஸ் பண்ணி இதை ஒன் டைம் சார்ஜ் பண்ணுனா more than one and half ஹவர்ஸுக்கு stop ஆகாமல் இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். சார்ஜிங் கேபிளும் கிளீனிங் ப்ரஷும் இதில் கொடுத்துருவாங்க. ஆனால் இது எல்லாத்த விட முக்கியமாக இதில் P X seven water proof rating இருக்கு. இதை அப்படியே தூக்கி தண்ணியில் போட்டு அலசி கிளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த ப்ராடக்டோட original price nine ninety nine rupees. ஆனால் நம்ம wrestling commentary சேனலோட லிங்க் மூலமாக போய் இதை பர்ச்சேஸ் பண்ணுனீங்கன்னா இதை உங்களால் ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃபரில் வாங்கிக்க முடியும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனான ஒரு வெப்சைட் தான். இதில் ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது, ஒன்லி கேஷ் ஆன் டெலிவரி தான் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஆர்டரை போட்டுட்டு ப்ராடக்ட் கையில் கிடைச்ச அப்புறமா நீங்கள் பே பண்ணுனா போதும். ப்ராடக்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.